ஹாய், நாங்கள் துபாய் க்ரீன் பிளானட்டு தாங்க இப்போ வந்திருக்கிறோம். இதுக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டி இருக்குங்க. நாங்கள் கோல்ட் சோக்கிலிருந்து பஸ்ஸில் தான் இங்கே வந்தோம். அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த க்ரீன் பிளானட் வந்து இருக்குது. டிக்கெட் வேணுன்னா நம்ம ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா வந்து டைரெக்டாகவும் வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து ஆன்லைனில் எந்த டிக்கெட்டுமே வந்து புக் பண்ணலைங்க, டைரெக்டாக போய் வாங்கிக்கலான்னு விட்டுட்டோம். டிக்கெட் சார்ஜ் வந்து இங்கே பெரியவங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சி ஏஇடி வருதுங்க. குழந்தைகளுக்கு வந்து நூற்றி ஐம்பது ஏஇடி வருதுங்க. நாங்கள் மார்னிங் லெவன் ஓ கிளாக் தாங்க க்ரீன் பிளானட்டுக்கு போயிருந்தோம். ஆனால் அப்போவே வந்து பார்த்திங்கன்னா செம கூட்டமாக தான் இருந்துச்சு. டிக்கெட் வாங்கின உடனேயே வந்து அவங்க வந்து டேக் கொடுத்தாங்க. அதை வந்து மூணு பேருமே வந்து கையில் கட்டிட்டோங்க. கவினுக்கு வந்து இந்த மாதிரி இயற்கையாக இருக்கிற அனிமல்ஸு, பேர்ட்ஸ் அதெல்லாமே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலுமே ஃபஸ்ட்டு வந்து இவன் பார்க்குக்கு இல்லை இந்த அனிமல்ஸ் இருக்கிற பிளேஸுக்கு அங்கே தாங்க போகணுன்னு சொல்லுவான். இவனுக்கு வந்து இயற்கையான சூழ்நிலை வந்து ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம டிக்கெட் வாங்கிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டோம்னா எவ்வளோ நேரம் வேணாலுமே உள்ளே ஸ்பெண்ட் பண்ணலாங்க. குறிப்பிட்ட டைம்குள்ளே வெளில வரணுங்கிற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாதுங்க. கவின் வந்து என்னென்ன அனிமல்ஸ் இருக்குது, பேர்ட்ஸ் இருக்குது, அதை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து எக்ஸைட்டடாக இருந்தாங்க. எனக்கும் கூட வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆனதுமே குழந்தைகளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இன்செக்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறக்கே வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆனதுமே ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே என்ட்ரி ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சுங்க. அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சுங்க. கவினுக்கு பிடிச்ச அக்வாரியம் தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னே வந்து கவின் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். சுற்றி சுற்றி அந்த மீன் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து செயற்கையான மரம்னு சொன்னால் நம்புவீங்களா? எனக்கே வந்து ஃபஸ்ட்டு ஆச்சரியமாக தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கூகுளில் பார்த்தப்ப தெரிஞ்சுது இது வந்து செயற்கையான உருவாக்கப்பட்ட மரங்களாமா. இது வந்து எண்பத்தி ரெண்டு அடி ஹைட் இருக்குதுங்க. இதுக்குள்ளே த்ரீ தௌசண்ட்க்கு மேலே பிளான்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நேச்சர் லவர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த பிளேஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இங்கே இருக்கிற பேர்ட்ஸோட சத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ நம்மளை வந்து welcome பண்ணுற மாதிரியே இருந்துச்சுங்க. க்ரீன் பிளானெட்டில் பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக வந்து நாலு ஃப்ளோர் இருக்குங்க. நாங்கள் வந்து ஒவ்வொரு ஃப்ளோராக பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் லிஃப்ட்டில் போனோம். இங்கே வந்து எந்த ஃப்ளோருக்கு வேணாலுமே வந்து லிஃப்ட்டில் போய்க்கலாங்க. ஆனால் வந்து first floor, second floor, third floor அப்படி வந்து வரிசையாக நம்ம பார்க்க முடியாது. எடுத்தோன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் ஃப்ளோர் போயிடணும். அதுக்கப்புறம் அங்கிருந்து பொறுமையாக பார்த்துட்டு கீழே இறங்கி வர மாதிரி தாங்க இருந்துச்சு.
இங்கே நாலு லெவல்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு லெவல்ஸுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரெயின் ஃபாரஸ்ட்டோட எக்கோ சிஸ்டத்தை தாங்க ரெப்ரசன்ட் பண்ணுது. டாப் வியூவிலிருந்து கீழே பார்க்குறப்ப மொத்த ஃபாரஸ்ட்டுமே வந்து அழகாக இருந்துச்சுங்க. பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே பறந்துகிட்டே இருந்துச்சு. அதோட சவுண்டு வந்து ஏதோ மியூசிக் வந்து கேட்குற மாதிரியே இருந்துச்சுங்க. எல்லா கலர்ஸ்லேயுமே வந்து இங்கே பேர்ட்ஸை வந்து பார்க்க முடிஞ்சுதுங்க. சில டைம் பார்த்தா நம்ம மேலேயே வந்து பறந்துட்டு போகுங்க. அந்தளவுக்கு வந்து இது நேச்சராக இருந்துச்சுங்க. இந்த பிஸியான சிட்டிக்குள்ளே இவ்வளோ அழகான வந்து ஃபாரஸ்ட்டை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறப்போ ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. உண்மையிலேயே ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கிற மாதிரி தாங்க ஃபீலிங்காக இருந்துச்சு. அந்தளவுக்கு வந்து கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த பிளேஸ் வந்து குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. கவினுக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அவன் வந்து இந்த பேர்ட்ஸு அனிமல்ஸ் எல்லாத்தையும் வந்து ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தான். அங்கேருந்து வர்றக்கே வந்து அவனுக்கு மனசு இல்லைங்க. சரி அவனுக்கு பிடிக்கிற அளவு பார்க்கட்டுன்னு சொல்லி நாங்களும் விட்டுட்டோங்க. இந்த பிளேஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா வந்து அது அங்கேயும் இங்கேயும் பறந்துகிட்டே இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் வந்து இத்தனை பேர்ட்ஸை வந்து நான் இதுதாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா பாம்பு வச்சுருந்தாங்க. அதை வேணும்னா நம்ம கையில் வச்சு ஃபோட்டோ கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து தொட்டும் கூட பார்த்துக்கலாங்க. அது பார்க்கறதுக்கு வந்து பயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் சில குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா பயம் இல்லாமல் தொட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து இந்த க்ரீன் பிளானட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. Thank you.